சாமி ஊர்வலம் வருதுங்க, நைட்டு வருது. இன்றைக்கி வந்து குதிரை வாகனம் வருது, பிரம்மோற்சவம் நடக்குது. அந்த விஜயராகவ பெருமாள் நாங்கள் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கோம். அதுதான் இன்றைக்கி திருவிழா நடக்க போகுது. சரி, எனக்கு கருடம் வந்துட்டீங்கன்னா நாங்கள் பிரசாதம்லாம் கொடுப்போம். அன்றைக்கி நான் தரல, எப்பவுமே ஒரு கேசரி ஸ்வீட் தாங்க செஞ்சு கொடுப்போம், சிம்பிளாக தான் கொடுப்போம். அதனால் இன்றைக்கி என்ன பண்ணுறோம், இன்றைக்கி குதிரை வாகனம் வருது, அதுதான் நான் பண்ண போகிறோம், கேசரி செய்ய போகிறோம். தண்ணி சொல்ல வச்சுக்கிறேங்க. இது ஏற்கனவே வறுத்த கேசரி ரவை தான் சொல்கிறாங்க. அதாவது அப்படியே போட்ட டைமில் அதை இதை வறுக்கல, இருந்தாலும் லைட்டாக கொஞ்சம் நான் வறுப்பேன். ஆனால் இன்றைக்கி நான் கொஞ்சம் வறுக்க டைம் ஆகிடுச்சு சொல்லிட்டு சாமி வர டைம் ஆகிடுச்சு. இப்போ டைம் வந்து ஒரு 8 மணி ஆகுது டைம். சாமி வந்து ஒரு 9 மணிக்கெல்லாம் வருமா. அதனால் இந்த கேசரி கடகடன்னு செஞ்சுட்டு நம்ம கிளம்பலாம் சாமிக்கு பிரசாதம் எடுத்துக்கிட்டு. ரவையை நல்லா பிரித்து கட் பண்ணி கொட்டிக்கலாம். இதில் வந்து மூணு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். 1க்கு 3 ஊற்றுவாங்க சில 3 ஊற்றியாச்சு தண்ணி. இப்போ தண்ணி கொச்சனை நம்ம மாற்றிக்கலாம். தூள் இல்லை, அதனால் ஏலக்காய் நல்லா நசுக்கி இதில் போட்டுக்கலாம். 1 கிலோ ரவைக்கு 80 ரூபா வாங்கிருக்காங்க பாருங்கள். இந்த முந்திராட்சை வாங்கினதுக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுறாம்மா, கஞ்சத்தனம்மா. அம்மா நான் வந்து 50 ரூபா வேணும் சொன்னேன், நீ என்ன பண்ணிக்கிற 5 ரூபாய்க்கு வாங்கிக்கிறியா, 20 ரூபாய்க்கு வாங்கிக்கிறியா? நல்லா கொச்சிச்சு. இப்போ நம்ம ரவையை போட்டுக்கலாம். நல்லா போட்டு நல்லா கறி கொஞ்சம் நல்லா கெட்டி கெட்டியாக ஆகிடும்.
நடிப்புலகின் சக்கரவர்த்தி என, நடிப்புலகின் சக்கரவர்த்தி என எல்லோரும் வியக்கும் மகத்தான நடிகர் சிவாஜி கணேசன்.
நல்லா கறி குத்துக்கலாம்.
எல்லோரும் வியக்கும் மகத்தான நடிகர் சிவாஜி கணேசன். அவர் ஏற்றுக்கொண்ட
கறி குத்துங்க, கெட்டி போட்டோம், கை எடுத்துட்டு கெட்டி போட்டு நல்லா கை விடாமல் கறி குத்துங்க. இப்போ வந்து நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். 1 கிலோவுக்கு வந்து 1.5 கிலோ சர்க்கரை. இந்த கவரில் இருக்கு முதல்ல 1 கிலோ, இது 1/2 கிலோ.
ஒரே சீராய் அடியெடுத்து வைத்து ஒரு பாத அடி வைக்கின்ற போது, ஒரே சீராய் அடியெடுத்து வைத்து ஒரு பாத அடி வைக்கின்ற
நல்லா போட்டு நல்லா கலக்கி கொடுத்துருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை, சிம்மில் வச்சு நல்லா கலக்கி கொடுத்துருங்க.
பார்வையுமே அசையாது மெல்ல மெல்ல சிங்க நடை நடந்து வரும் அந்த மகத்தான நடிகரை பார்த்தபோது, அந்த மகத்தான நடிகரை, அந்த மகா நடிகரை பார்த்தபோது துள்ளி எழுந்தேன் என பாலச்சந்திரன் குறிப்பிடுகிறார். ஏய், என்ன உனக்கு?
உங்களுக்கு என்ன கலர் தேவையோ அந்த கலர் போடுங்க. எங்ககிட்ட இப்போ இந்த ஆரஞ்சு கலர் வந்து ஆரஞ்சு கலர் போட்டுக்கிறேன். இப்போ கேசரிக்கு பவுடர் போட்டு நல்லா கலந்து விடுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு கலந்து கேஸ் வந்து ஸ்லோவில் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த பிரம்மோற்சவத்துக்கு வந்து பாட்டு கச்சேரி தாங்க நடக்க போகுது. பாட்டு கச்சேரி இல்லை, என்னது பட்டிமன்றமா? பட்டிமன்றம் நடக்குது. இந்த விஜய் டிவிலேருந்து வராங்களே பட்டிமன்றத்தில் பேசுவாங்க, அவங்க பேர் என்னம்மா? யார்? அதான் விஜய் டிவியில் வந்து பட்டிமன்றம்லாம் பேசுவாங்க. அவங்க தாங்க இப்போ பட்டிமன்றம்லாம் வந்து பேசிக்கிறாங்க. இப்போ தாங்க சாமி வந்துச்சுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் இப்போ இதை ரெடி பண்ணி இப்போ எடுத்துகிட்டு போக போகிறோம்.
ஆஃப் பண்ணு, என்ன பேர் நம்ம கேட்டேன் அப்படியே விட்டுட்டேன்.
ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இப்போது பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு முடியலாம். ரெடி ஆயிடுச்சு. பேக் எடுத்து வச்சாச்சு. இது பேக் அந்த கவர் கட்டி வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் கேசரி வந்து கண்ணில் ஒட்டாமல் அள்ளி கொடுத்து கரெக்டாக பிரசாதம். அம்மா பிளேட் வைம்மா. இப்போ நாங்கள் எடுத்துன்னு கிளம்ப போகிறோம். அங்கே போய் சாமி உங்களுக்கு காமிக்கிறேன்.
குருவி கூட பேசக்கூடாதுங்களா? ஏன் அப்பா சும்மா வந்ததுல இருந்து
அம்மா, நீ வாயை திறந்து பேசும்போது அப்படியே வண்டலூர் வாய்க்கா மாதிரியே இருக்குமா வாய்.